मधुरापुरनायिके नमस्ते। मधुरालापि शुकाभिरामहस्ते मलयध्वज पाण्ड्यराजकन्ये मयि मीनाक्षि कृपां विधेहि धन्ये।
Periya Marudhu, இனிமே அக்கிரமத்துக்கு அநியாயத்துக்கும் துணை போகாத, நீதிக்கும் நேர்மைக்கும் பாடுபடு. ம்.
ஆமாம் பெரிய மருது, இனிமே இந்த அடிதடி வெட்டு குத்துக்கெல்லாம் போகாதையா.
எனக்கு புத்தி சொன்னா பிடிக்காதுன்னு தெரியும்ல.
பெரிய மருது, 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 பெரிய மருது.
ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கு நிலைச்சிருக்கும் பாரு. ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கு நிலைச்சிருக்கும் பாரு. வீரத்திலும் சூரத்திலும் ஈடு யாரு, அவன் வார்த்தைக்கு தான் கட்டுப்படும் எங்க ஊரு. வாழ வேண்டும் எங்க அண்ணன் ஆண்டு நூறு, ஆசி வழங்க வேண்டும் கோயில் கொண்ட ஐயனாரு. ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கு நிலைச்சிருக்கும் பாரு. நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் பஞ்சங்கள் இல்லாத பாண்டிய சீமையிலே, அட நெல்லுக்கும் புல்லுக்கும் நீர் வந்து பாயிர புண்ணிய பூமியிலே.
நஞ்சைக்கும் புஞ்சைக்கும் பஞ்சங்கள் இல்லாத பாண்டிய சீமையிலே, அட நெல்லுக்கும் புல்லுக்கும் நீர் வந்து பாயிர புண்ணிய பூமியிலே. பொண்ணுகளெல்லாம் புலவர் சொல்லி பாடுங்கடி, சுங்குடி சேலை வரிசை கட்டி ஆடுங்கடி.
ஏ பல்லாண்டு பூமியின் மேலே இங்கு நல்லா வாழ வேணும் நம்மாளே. கட்டிளங்காளைய கைகொண்டு நையாண்டி மேளத்தை தட்டிடணும், இன்னும் கல்யாணம் ஆகாத கன்னியர் வந்து இங்கு கும்மிகள் கொட்டிடணும்.
கட்டிடம் காளையர் கைகொண்டு நையாண்டி மேளத்தை தட்டிடணும், இன்னும் கல்யாணம் ஆகாத கன்னியர் வந்து இங்கு கும்மிகள் கொட்டிடணும். எப்பவும் இங்கே இவன் இருக்கான் காவலிலே, என்னடி அம்மா நமக்கு இங்கே மனக்கவலை.
ஏ பல்லாண்டு பூமியின் மேலே இங்கு நல்லா வாழ வேணும் நம்மாளே. ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கு நிலச்சிருக்கும் பாரு. வீரத்திலும் சூரத்திலும் ஈடு யாரு, அவன் வார்த்தைக்கு தான் கட்டுப்படும் எங்க ஊரு. வாழ வேண்டும் எங்க அண்ணன் ஆண்டு நூறு, ஆசி வழங்க வேண்டும் கோயில் கொண்ட ஐயனாரு. ஆலமர வேறு எங்க பெரிய மருது பேரு, காலமுள்ள காலம் இங்கு நிலைச்சிருக்கும் பாரு.